ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மனோசாமி மெக்கானிக் வேலை செய்கிறாரு. மெக்கானிக் வேலை தானே சாமி?
ம் ஆமாம், மெக்கானிக் வேலை தான் நம்மளை செய்ய வச்சிருக்குது இந்த எலி. அடிக்கடி இந்த மெக்கானிக் வேலையை நம்ம பார்க்க வைக்குது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கிரைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து தூக்கிட்டு வந்திருக்கோம். இந்த கிரைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கல்யாண வரிசையில் இது ஒன்று. ஸோ ரொம்ப நாள் நம்ம காட்டல, இதை இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வந்துருச்சு.
ம்
என்னென்னா நாங்கள் யூஸ் பண்ணாமலே வச்சிருந்தனால தான் இவ்வளோ ப்ராப்ளம். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி தான் எலி பூந்து இந்த பாருங்க, இந்த மோட்ரு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கூடு கட்டி வச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த
கூடு கட்டியிருந்தது, உள்ள ஒயரையும் கடிச்சு வச்சிருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒயரை கடிச்சு வச்சிருந்தது, அந்த ஒயரு மெயின் ஒயரு.
ஆ ஆ ஆ
இப்போ வந்து மோட்டருக்கு போகிற மெயின் ஒயரை கடிச்சு வச்சுக்குது. பாருங்க, ஃபுல்லாக டேப் அடிச்சு வச்சுக்கிறேன் பாருங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நான் போட்ட உடனே எர்த்தடிச்சுது. இது எர்த்துன்ற மாதிரி கரண்ட் அடிச்சுது. நான் வந்து பார்த்தீங்கன்னா அவசரம் கொடுக்கவே அது போய் கையை வச்சிருப்பேன்.
ஆமாம், எலி கடிச்சதுனால தான் கரண்டே அடிச்சுக்குது.
ஆமாம், எப்படியோ தப்பிச்சிட்டேன்.
நல்ல வேளை செக் பண்ணிட்டு நாங்கள் பார்த்தோம் டெஸ்டர் வச்சு.
ஆமாம், நான் முன்னாடி போட்டுட்டு கையை வச்சு தீத்தி பார்க்கலான்னு நினச்சேன் போகிறத. ஐயோ கடவுளே, நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தப்பிச்சிட்டேன் நான். மனோ தான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டர் டெஸ்டர் வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா கை வச்சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சீர் பண்ணிட்டு இருக்காருங்க பாருங்க.
ம் ஆமாம், டேப் அடிச்சாச்சு. அந்த மாதிரி இதில் வந்து எர்த் ஒயர் கொடுக்கல அவங்க.
ம் ம்
லைட்டாக எர்த்து வந்தது. எர்த் ஒயர் வந்து இதில் வந்துருக்குது, ஆனால் லைன் கொடுக்கல, எர்த்து இதில் டச் பண்ணல.
ம்
அதனால் அதையும் நம்மளே எக்ஸ்ட்ரா ஜாயின் போட்டு எர்த்து கொடுத்துக்கலாம் சும்மா.
ம்
அவ்வளோதான். இந்த மாதிரி கொடுத்துட்டுனா லைட்டாக கூட எர்த்து வராது.
ம்
அதனால் அவ்வளோதான்.
அதான் நேற்று மூடனதுக்கு அப்புறமா கரண்ட் வந்துச்சு. லைட்டாக லைட் எரிஞ்சுது டெ டெஸ்டரில். ஸோ பார்ப்போம், இது செ போட்டுட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
அது மட்டும் இல்லாமல் நிறைய க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய இந்த கிரைண்டரை பற்றி சொல்ல வேண்டியதும் இருக்குது. என்னன்னா நான் சொல்கிறேன் அது எல்லாத்தையும் தெளிவாக.
ஆமாம், இன்னும் ஃபுல்லாக பாருங்கள் கிரைண்டர் எந்த நிலைமையில இருக்குதுன்ட்டு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கொடூர நிலைமையில இருக்குது.
இதை நம்ம அப்பயே எடுத்துகிட்டு வந்திருக்கணும்.
ம்
என்ன சரண்யா, செக்கிங்கா?
ஆமாம், சரி பண்ணுறது நீ, செக் பண்ணுறது நான்.
ஏன்னா நீ தான் அரைக்க போகிற, நீ தான் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோ எதுவும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு.
ஆமாம், எர்த்தடிக்குதான்னு சொல்லிட்டு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எர்த்து இல்லை, ஃபஸ்ட்டு கரண்ட்டே வந்தது.
ஆமாம் ஆமாம், அதுக்கப்புறம் நீ தானே சொன்ன லைட்டாக எர்த்து வந்தது வந்துருச்சு.
ஆமாம், அது எர்த்து வரும். நான் இப்போ எர்த்து கொடுத்தாச்சுல்ல, இப்போ அதுவும் வராது. ஆன் பண்ணி பாரு. ம் தெரியுதா? என்ன தெரியுது?
ஒன்றும் தெரியல.
ஆ, அதில் லைட் எரிஞ்சா கரண்ட் வருதுன்னு அர்த்தம்.
ஆ, லைட்டாகவும் எரியல.
லைட்டாக எரிஞ்சதுன்னா எர்த்து வருதுன்னு அர்த்தம்.
ஆனால் நீ தான் லைட்டாக இருந்ததை பார்த்துருக்க, என்கிட்ட சொல்லலை நேற்று.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கூட எரியல. இந்த எதுக்காக இருந்தாலும் உன் பங்குக்கு நீ செக் பண்ணி பார்த்துரு.
ம் செக் பண்ணி பார்க்கறதுல கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
செக் பண்ணி பார்த்துருந்தேன். இங்கே வாங்க நான் சொல்கிறேன். காலையிலேருந்து இப்போ தான் நாங்கள் வீடு எடுக்கலாம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம் பிரிச்சுட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்டோவில் அனௌன்ஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த சவுண்டு சரியாக கேட்கும், நல்லா கேட்கும்.
ம் ஆமாம்,
அந்த சவுண்டு நல்லா கேட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது முடிஞ்சோடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா டொக்கு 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 டொக்குன்னு தட்டுறது இங்கே வீடே அந்த அதிர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தட்டினா. ஸோ அந்த மாதிரி தட்ட ஆரம்பித்தாங்க. இது முடிஞ்சா அது, அது முடிஞ்சா இது, இப்போ ரெண்டுமே முடிஞ்சிருச்சு. இது ஆரம்பிச்சிருச்சு கரண்ட்டு.
சரி, அவ்வளோதான், இந்த வேலை முடிஞ்சிச்சு. அப்படியே ஃபிட்டிங் பண்ணிவிட்டு அடுத்து க்ளீனிங் ஒர்க், அதை தான் பெரிய ப்ராசஸாக இருக்கும் இப்போ.
க்ளீன் பண்ணணும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிட் பண்ணுறது நானும் மனோ ஹெல்ப் பண்ணுவோம்.
என்ன சொன்ன, க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சா?
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மோசமாயிடுச்சு பாருங்க, எல்லாமே துரு பிடிச்சிருச்சு. நம்ம ஸ்டார்டிங்ல யூஸ் பண்ணியிருந்தா அந்த நிலைமைக்கு ஆளாயிருக்காது. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ம்
இதுல என்ன டேமேஜ், ரொம்ப பெரிய டேமேஜ்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோல்ஸ் ஆகி ஓட்டை வந்துச்சு. இந்த மாதிரி வெடிப்பு விழுந்து தண்ணியே லீக் ஆகுது.
ஆமாம், அது கொஞ்சம் லைட்டாக துரு பிடிச்சி உடச்சிக்கிச்சு அது.
ஆமா
அது எதாவது போட்டு ஒட்டிக்கலாம், மெட்டல் பேஸ்ட் போட்டு. பொறுமையாக வை. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்த்துடலாமா?
சரி, கந்தர வாங்க, கந்தரவு கோலமா இருக்குது.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஏன்னா நைட்டே தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டோம்.
ஆமா,
ஊற வச்சு இந்த அளவுக்கு இருக்குது.
இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் பார்த்தீங்கன்னா அரிசி போட்டு அரைச்சி எடுத்து அந்த அரிசி யூஸ் பண்ணக்கூடாது, கொட்டிடணும்.
ம் ம்
அப்பதான் நல்லா வரும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு தொடச்சிடலாம்.
சரி ஓகே.
வெளியில எங்கெல்லாம் தொடச்சிட்டு அப்புறமா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அரிசி போட்டு அரைக்க விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, சரி, அந்த பக்கெட் எடுத்துக்கிறேன், இந்த கிண்ணம் எடுத்துக்கிறேன்.
ம் சரி ஓகே. அவ்வளோதான். பரவாயில்ல, இந்த டெக்னிக் நல்லா இருக்குதே. வச்சு நானும் தீத்தின்னு கிடக்கணும்னு நினச்சேன்.
ஆ
ஆன் பண்ணிட்டு கை வச்சாலே தன்னால் ரொட்டேட் ஆகிடுது.
ஆமாம், இந்த நார் இருக்குல்ல, இதை வச்சு கொஞ்சம் இப்படி கொஞ்சம் கை முன்னாடி போகும் தான், ஆனால் வச்சுட்டு அப்படியே க்ளீன் ஆகிடும்.
ம் ம் சரி சரி. மேலேயும் அப்படியே சைட்லலாம் வச்சுக்க நீட்டாக. சைடில் ஆ நீ ஒரு இடத்துல வை, அது மான்னு சுத்தம். அவ்வளோதான். இது ஒரு நல்ல நல்ல ஐடியா தான்.
நல்லா இருக்கு இது.
இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் நார் போட்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சரியாயிடும்.
ம்
ஏன்னா எலிலாம் அது உள்ளே குடும்பம் நடத்திருக்கு போல.
சரி, ரொம்ப கொடூரமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இந்த கிரைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி அரைக்க போகிற சொல்லி நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் ஈஸியாக தான் இருக்குது. யூஸ் பண்ணிட்டு அழகாக க்ளீன் பண்ணிட்டா நல்லாயிருக்கும்.
ஆமாம், க்ளீனிங் ஒர்க் தான் இது. ரெடி பண்ணி வச்சிடலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வேலை நடந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நல்லா தொடச்சி இது பண்ணிட்டு இருக்கோம்.
உள்ளெல்லாம் வேலை முடிஞ்சிட்டு இப்போ வந்து அவுட்ரு.
ஆமாம், அரிசி போட்டு இது பண்ணணும்.
ஆமாம், அவுட்ரு வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் பாருங்க, சரியான மழை பெய்யுது. இந்த இதுக்கான தெரியல. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம மழை. நாங்கள் இந்த மழையில ஜாலியாக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். ஜா ஆமாம்
மழை பெய்யறது தெரியல. உள்ள அவ்வளோ விறுவிறுப்பாக இந்த வேலை போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சரி பார்க்கலாம்.
ம் சரி ஓகே.
கிரைண்டர்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபைனலாக எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கிரைண்டர் வந்து சுத்தம் பண்ணிட்டோம். கிரைண்டர் வேலை முடிஞ்சிடுச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு தொடச்சிடணும், ஈரமாக இருக்குது.
ஆமாம், ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு.
நெச நெசன்னு என்ன மழை வேறு பெய்யுது. சரி, இதெல்லாம் தொடச்சிட்டு கிரைண்டர் திரும்ப இங்கே வச்சு சுவிட்ச் போட்டு அரிசி போட்டு கொஞ்ச நேரம் ஓட்ட விட்டுறலாம்.
ம் ஆமாம், உள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் எடுக்கணும்.
ஏன்னா அந்த மண்ணுலாம் எடுத்து வைக்கணும். செம மண் வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த எந்த மண், கல்லோட மண் இன்னும் எவ்வளோ வருது தெரியல.
ம் ம்
அரிசி போட்டால் தான் ஃபஸ்ட்டு என்ன கலரில் ஆக போகுது தெரியல. கருப்பு கலரில் ஆகுமா இல்லை அதே கலரில் இருக்குமான்னு தெரியல. நான் நேற்றே கொஞ்சம் அரிசி ஊற வச்சிருந்தேன். அந்த அரிசி போட்டு அரைச்சிட்டு அப்புறம் ஊற வைக்காத அரிசி போட்டு மறுபடியும் அரைக்கலாம்.
ம் சரி ஓகே.
சரி ஓகே, தூக்குமா பெரிய அரிசி.
ம் சரி, தொடச்சிக்கலாம்.
ம்
லைட்டாக தொடச்சிட்டு தூக்கிக்கலாம்.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கிரைண்டரும் அரைக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஊற வச்சு அரிசி போட்டேன், அது கம்மியாக இருந்ததா, அதனால கொஞ்சம் பச்சை அரிசி வந்து ஊற வைக்காத அரிசியே போடுறேன்.
ம்.
பார்ப்போம். அரைச்சி அந்த மாதிரி போட்டால் தான் காய ஊற வைக்காத அரிசி போட்டால் தான் கொஞ்சம் கரகரன்னு இருக்கும், நல்லா மண் வரும், இருக்க மண்ணெலாம் வரும்.
ஆமாம், அதில் இருக்கிற மேலே இருக்க மண்ணெல்லாம் சுரண்டி வரட்டுங்க பாருங்க.
ஆமாம்,
அரிசி கலர் மாறிக்குதா? அதே கலர் தான் இருக்கா?
மாறி இருக்குப்பா. அங்கே பாருங்க,
ஆமாம், கலர் அந்த அளவுக்கு
இங்கே பாரு
கலர் சேஞ்ச் தான் இருக்குது.
சேஞ்ச் ஆகிருக்கு. இது இப்போ தெரியாது, நல்லா வர.
இன்னும் ஓடட்டும். ஏன்னா இந்த அரிசி நல்லா மைய மைய ஓடட்டும்.
சரி ஓகே, போட்டு விட்டுறலாம். அது மாதிரி அரிசி கிடக்கும், நம்ம எந்த டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல.
ம் சரி ஓகே. என்ன சன்னையா அரைச்சி முடிச்சாச்சா?
அரைச்சிக்கிட்டே இருக்கு.
நல்லா அரைக்குதா?
சூப்பராக இருக்குது. நான் ப இது ஊற வைக்காத அரிசி தானே கொஞ்சம் அதிகமாக போட்டேன், அதுவே நல்லா சீக்கிரம் அரைஞ்சி வந்துச்சு.
ம்
தண்ணி ஊற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைக்கிறேன். இங்கே பாருங்க, கிட்ட வந்து பாருங்க, இது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, மண்ணு மண்ணாக தெரியுது.
ம். மண்ணு மண்ணாக தெரியுதுல, அந்த கல் கலரு கருங்கல் கலர் தெரியுது. அதான் ஒரு ரெண்டு டைம் இந்த மாதிரி போட்டு எடுத்தால் தான் அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு அரைக்க முடியும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இன்னும் சுத்தம் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம். பட் உங்களுக்கு தெரிஞ்சது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, இது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நாங்கள் போட்ட வீடியோவில், அதாவது இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டைலரிங் வீடியோ போட்டிருந்தேன், ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ.
ஆமாம்.
அதில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் தைக்கிற நான் ரேட் சொன்னேன் இல்லையா, அந்த ரேட்டுக்காக இந்த ரேட்டு யாருமே தரமாட்டாங்க, நீங்கள் ஏன் இப்படி த இவ்வளோ கம்மியாக தரீங்க, நீங்கள் ரேட்டு கொஞ்சம் ஏற்றி வச்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அவங்களோட ரேட்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க, கொடுத்து ப்ளவுஸ் தைக்கிற ரேட்லாம் சொல்லியிருந்தீங்க. எனக்கே தலை சுத்திருச்சு, என்னடா இவ்வளோ ரேட்டுலாம் இருக்கா, நம்மளாம் இந்த இடத்துல இருந்தால் என்ன ஆவறது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு இருந்தது, எனக்கு இருந்துச்சு. உனக்கு எப்படி இருந்தது?
ஆமாம், ஏன்னா கமெண்ட்ஸ் பார்க்கும்போதே தெரிஞ்சுது. ஏன்னா நம்ம சைடு இந்த ரேட்டு தான்.
எட்நூறுபா பெங்களூர்
இது இதை விட ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா எக்ஸ்ட்ரா இருக்கும்.
எக்ஸ்ட்ரா இருக்கு. ஏன்னா க நாம வீட்டில் வச்சு பண்ணுறோம், கடையில் வச்சு பண்ணுறவங்க அதை மேட்ச் பண்ணுறதுக்காக ரேட் வச்சுருப்பாங்க.
ஆமாம். ம் கடையில் வச்சு பண்ணுறவங்க அது ஒரு ரேட் இருக்கும். ஆமாம்.
ஸோ பார்க்கலாம், நம்ம போக போக இப்போதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், இப்போ எதுவும் ஏற்ற தேவை. ஏன்னா இப்போ கொடுக்குற ரேட்டே எனக்கு ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது.
இது நம்ம ஏற்றணும்னு இல்லை, நம்ம சர்க்கிளில் என்ன ரேட்டு தராங்களோ அந்த ரேட்டு தான் நம்மளும் பண்ண முடியும்.
அதுதான் தரணும்.
ஏன்னா நம்ம புதுசாகவும் கம்மியாகவும் பண்ண முடியாது, அதிகமாகவும் பண்ண முடியாது.
ஏன்னா ஆனால் எனக்கு தெரிஞ்சது ப்ளவுஸ் நூறுரூபா தான், நார்மல் ப்ளவுஸ் நூறுரூபா தான் தராங்க. நான் வந்து மேரேஜ் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா இருந்துச்சு ப்ளவுஸ், நார்மல் ப்ளவுஸ்.
ம் ம்.
ஏன்னா இப்போ நூறுரூபா தான், இப்போ எல்லாமே நூறுரூவா தான் தராங்க.
ம்.
ஆனால் நான் தான் சரி அப்போ எனக்கு நான் அப்போ தான் கேள்விப்பட்டேன், இப்போ எதுவும் கேள்விப்படல. ஆனால் லைனிங் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க.
ஆமாம், அப்போ நூற்றி ஐம்பது ரூபா, இப்பயும் அதே தானே?
இந்த நாட்லாம் சேர்க்காம சொன்னாங்க.
ம் ம் ரைட் ரைட்.
இப்போ நாட்லாம் நான் அது கூட வரும்னு நினச்சேன். இப்போ நாட்லாம் சேர்த்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
ம் சரி ஓகே. சரி, இது எடுத்துட்டா வேலை முடிஞ்சித்தா?
ஆமாம், மழை மழை நனைஞ்சிச்சு, அவ்வளோதான், இதுக்கு வேலை இல்லை, வழிச்சிடலாம்.
சரி ஓகே. ம் சரி.
இந்த கிரைண்டரில் வழிக்கிறதுலாம் தெரியுமா?
ம், நல்லா தெரியும்.
ம், இதுக்கு முன்னாடி வழிச்சிருக்கியா?
சும்மா ஆசைக்காக வழிப்பேன், அதான் வேலைன்னு போக மாட்டானா.
ம் ம் இதுக்கப்புறம் இதான் வேலை, கற்றுக்க வேண்டியதான்.
ஆமா, ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டா போதும்.
ஆமாம், இப்போதைக்கு நம்ம அடிக்கடி தோசை போட மாட்டோம். இதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ம்,
இது வரைக்கும் கடையில் தான் வாங்கிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் எப்படி பார்ப்போம்.
இன்னொரு டைம் அரிசி போட்டு தான் எடுக்கணும். ஏன்னா இதுவே ரொம்ப கருப்பாக தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், எதுக்கு இன்னொரு டைம் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் நல்லா நல்ல அரிசி நம்ம வீட்டுக்காக போடும்போது அது வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ?
ம் ம்
அப்புறம் நறுக்கு நறுக்குன்னு மண்ணு மண்ணாக இருக்கும். ஏதாவது ஸ்மெல் வருதா உனக்கு? எனக்கு லைட்டாக தெரியுது. அது மிக்சி ஓடாததுனால வருதா இல்லை கல் தேயறதுனால அந்த ஸ்மெல்லான்னு தெரியல.
அது ஆமா, அது தீஞ்ச ஸ்மெல் மாதிரி ஏதோ வருது.
ம்
அரிசி ஏதாவது ஸ்மெல் வருதான்னு பார்த்தேன். அரிசி பச்சை அரிசி ஸ்மெல் தான் வருது.
ம் அதான் நம்ம ஊற வைக்காத அரிசி போட்டோம்ல, அதனால அப்படி இருக்கும். என்ன சரண்யா, வேலை முடிஞ்சித்தா?
ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு எல்லா வேலையும்.
நல்லா இது கிளாத் வச்சு துடைக்கிறீங்களா? ட்ரை கிளாத் வச்சு.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சுங்க பாருங்க, காஞ்சிடுச்சு.
ம் ஆமாம், தேய்ச்சி தேயில காஞ்சி பளபளன்னு ஆயிடுச்சு.
வீட்டில் காஞ்சிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு வேலை. சூப்பராக கிரைண்டரும் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதாவது சொன்னீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே?
ஆமாம், ஏன்னா இந்த கிரைண்டர் இப்போ எது நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோமே.
ஆமாம், நான் அதை தான் நினைக்கிறேன். எப்பயாவது இதுக்கு விடிவு காலம் விடிவு காலம் பார்த்து சொல்லிட்டு
ஆமாம், ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா அந்த இடம்லாம் திரும்ப துருவா இருந்ததுல்ல, இப்போ லைட்டாக உடஞ்சிருக்கு.
அவ்வளோதான், காயலாங்கல்ல போட வேண்டியதான் அவ்வளோதான்.
ஃபுல்லாகவே பேத்துன்னு வந்துட்டுருக்கோம். நம்ம அப்பயே எட்டுன்னு வந்திருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது.
சரி ஓகே. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒட்டணுமா, அது ஒட்டிட்டா வந்து பார்த்தீங்கன்னா மேலே முடிஞ்சிடும்.
ஆமாம், அது ஒட்டி பார்க்கலாம். மெட்டல் பேஸ்ட் வாங்கி ஒட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம்,
அது ஒன்றும் சிந்தலை, ஆனால் அது வெ- வெடிக்க பெருசாக ஆகாம இருந்தால் சரி.
துணி போட்டு மூடி வைக்கணும் எப்பயுமே அதை.
ம் ம், சரி சரி.
ம் சரி அதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை தான் எனக்கு ஃபுல்லாக நடந்துட்டு இருந்தது. ஜாலியாக இருந்துச்சு. டைம் எப்படி போச்சுனே தெரியல. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போது போய்ட்டு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.
டாடா பாய்.